மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி கனமழையின் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பதிவாகியுள்ளது அந்த பகுதிகளில் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அந்த மாவட்டங்களில் மீட்பு பணியில் குழுவுகளை அனுப்பி சிறப்பாக மாநில அமைச்சர் பெருமக்களும் இதில் அங்கீகரிக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட அனைவருமே இருந்து அந்தந்த மாவட்டங்களில் பணியாற்றி வருகிறார்கள் தொடர்ந்து இன்று சென்னை மாநகராட்சி சார்பாக நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது ஐந்தாயிரம் பிரெட் பிஸ்கேட்டு, போர்வைகள் குடிநீர் போன்ற பொருட்கள் வந்து இன்று சென்னை மாநகராட்சியின் சார்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது இன்று நானூறு கிலோகிராம் அளவிற்கு நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது ஏர் ஒரு பிரெட் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு ரஸ்க் போன்ற வந்து தனித்தனியாக பேக் ஒரு நானூறு பேக் செய்து ஏர் மூலயமா ஹெலிகாப்டர் மூலயமா அந்த வீடுகளில் வந்து இருக்கக்கூடியவர்கள் வழங்கும்படி அந்த மாதிரி தனித்தனியாக பிரிக்கப்பட்டும் வழங்கப்பட்டு வருகிறது நேற்று இரவே சென்னை மாநகராட்சியின் சார்பாக எழுபத்தி மோட்டார் பம்புகள் வந்து அனுப்பப்பட்டு ஐம்பது வரை ஐந்து முதல் ஐம்பது வரை தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டுமே இருபத்தி ஒன்பது மோட்டார்கள் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ஒன்பது மோட்டார்கள் கூடுதலாக ஹண்ட்ரட் ஹெச்பி மோட்டார் வந்து பன்னெண்டு வந்து நேற்று இரவு சென்னை மாநகராட்சியின் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின்படி நேற்று இரவே இங்கிருந்து அனுப்பப்பட்டு இப்பொழுது மதுரையில் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து கூடுதலாக மோட்டார்கள் தேவை இருக்கு என்று தெரிவித்தவாறு இன்று இருபத்தொன்பது மோட்டார் பம்புகள் வந்து அரேஞ்ச் பண்ணப்பட்டு இன்று இரவு வந்து இங்கே சென்னை மாநகராட்சியிலிருந்து தூத்துக்குடி பகுதிக்கும் திருநெல்வேலி பகுதிகளுக்கும் அனுப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல் சென்னை மாநகராட்சியின் இயந்திர பொறியாளர்கள் வந்து மூணு டீமாக பிரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கார்கள் நேற்று வந்து நாலு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த அதிகாரிகளும் ஏழு எலெக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த அதிகாரிகளும் வந்து நேற்று இரவே புறப்பட்டு இப்பொழுது மதுரையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் விரைவில் அவர்கள் தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிக்கு சென்று அடைவார்கள் இன்று கூடுதலாக மெக்கானிக்கல் துறையை சார்ந்த ஒரு நான்கு அதிகாரிகளும் எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஒரு ஏழு அதிகாரிகளும் மொத்தமாக இன்று அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் தொடர்ந்து மாறும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தர பேரில் சென்னை மாநகராட்சியின் கூடுதலாக இயந்திர பொறியாளர்கள் அனுப்பப்படும் என்று தெரிவித்தால் கூடுதலாக மோட்டார் பம்புகளோ இல்லை பொறியாளர்களோ அந்த பகுதிகளுக்கு அனுப்பப்படுவார்கள் இதை தொடர்ந்து இன்று நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது தொடர்ந்து தனியார் வங்கிகள் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க கூடுதலாக யாராவது என்ஜிஓஸோ தனியார் நிறுவனங்களோ இவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்க இருக்கிறோம் அப்படின்னு தெரிவித்திருங்கனா சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதி இங்கே

இப்போ அங்கே பொ பொதுமக்கள் வந்து முழுவதமாக ஃப்ளட்டாக இருக்கிறது நம்ம காணொலியில் செய்திகளில் வந்து பார்க்குறோம் அவங்களுக்கு இப்போ உணவு தான் முக்கியமாக இருக்கிறது அதனால் பிஸ்கெட்டு ரஸ்கு பால் பவுடரு பெஷ்ஷீட்டு தன் குடிநீர் இந்த மாதிரி நிவாரணப் பொருட்கள் எல்லாமே இங்கே அனுப்பப்பட்டு இருக்கிறது போது அவங்க இல்லை இங்கேருந்து நம்ம அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு வந்து அங்கே கனெக்ட் பண்ணிட்டு ஒரு பாயிண்ட் தூத்துக்குடி கிட்ட ரீச் ஆனது எந்த பகுதிகளில் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது அந்த லோக்கல்ல இருக்கவங்க தெரிவிக்கிறவாறு அந்த பகுதிகளெல்லாம் முதல் வழங்கப்படும் வந்து மழை வந்து அங்கே கொஞ்சம் விட்டு இருக்கு எல்லாருமே வந்து இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள் நம்ம இப்ப பேரிடர் காலத்தில் வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து சென்னை மாநகராட்சியில் வந்து இந்த மிஞ்சா புயல் தாக்கி மிக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரில் ஆய்வு செய்து சிறப்பாக பணியாற்றி ஒரே ஒரே வாரத்தில் வந்து நம்ம சென்னை வந்து இயல்பு நிலைக்கு கொண்டு வந்திருக்கோம் அதே போல அங்கேயும் இயல்பு நிலை கொண்டு வர மாண்புமிகு அவர்கள் அறிவுறுத்தி வருகிறார்கள் தொடர்ந்து மாண்புமிகு விளையாட்டுத்துறை அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள் அங்கேயும் விரைவில் வந்து இயல்பு நிலைக்கு மாற்றக்கூடிய அனைத்து சாத்தியப்பூர்களும் அரசு சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது இங்க சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய என்ஜிஓஸோ இல்லை தனியார் நிறுவனங்களோ நிறைய பேர் வந்து இதுல வாலண்டியா இன்வால்வா இருக்கிறாங்க ஆனா இங்க எப்படி அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு இந்த நிவாரண பொருட்களை சேர்க்கிறது அப்படின்ற ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து சில பேருக்கு இருக்கு ஏன்னா வாகனங்கள் செல்லக்கூடிய சூழலில் வந்து அந்த பகுதிகள் இல்லை அதனால சென்னை மாநகராட்சிக்கு இங்கே ரிப்பன் மாளிகையில் வந்து நீங்கள் எங்களிடம் தெரிவித்தால் இங்க டெய்லி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து வாகனங்கள் இங்கேருந்து அங்கே செல்ல இருக்கிறது ஸோ எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து இந்த பகுதிகளிலிருந்து இருந்து அந்த பொதுமக்களுக்கு செற்றாடிய மாதிரி நாங்க இங்க ஏற்பாடுகள் செய்துள்ளோம்